ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி பேசக்கூடிய ஒரு டாபிக் பேர், ரொம்ப நாளாக நீங்கள் யாரும் பேசாமல் இருந்தீங்களேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. கொல்கத்தாவில் ஒரு பயிற்சி மருத்துவர் பெண்மணி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட கொல்கத்தா முழுக்க பெரிய போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மம்தா அம்மையாரும் இதுக்கு கண்டனம் சொல்லிட்டாங்க. யார் பண்ணாங்களோ அவங்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லுவாங்க. டெல்லியில் ஒரு பெண் மருத்துவர் ஒரு நிர்பயாவுக்கு அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இது இருக்குது. என்ன கற்பழிப்பு கற்பழிப்பு தான் இன்றைக்கி இந்தியாவில் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ கல்கத்தாவில் நடந்துக்கக்கூடிய இந்த மருத்துவர் பெண் மருத்துவரோட கற்பழிப்பு, பயிற்சி மருத்துவர் மௌலியான்றவங்க. ஸோ இவங்களுடைய இது உடம்புல பார்த்தோன்னா கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்கார். 150 மில்லி விந்தணுக்கள், ஆண்கள் விந்தணுக்கள் இருந்திருக்குது. ஸோ இந்த கொடுமையை பண்ண அந்த காம கொடூரர்கள் கண்டிக்கப்பட வேண்டும் தான் நானும் சொல்கிறேன். இதை வச்சு அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க சில பேர். மம்தா பதவி விலகணும் பதவி விலகணும்னு சொல்லிக்கிட்டு ஏன் கல்கத்தாவில் உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை கற்பழிப்புகள் நடக்குது அப்படின்னா யோகி ஆதித்யநாத் ஏன் வந்து பதவி விலகலை? சொல்லிக்கிட்டே போகலாம். அத்ராஸை பற்றி நம்ம பேசலாம், நிறையா பேசிகிட்டே போகலாம். இந்த பெண் மருத்துவருடைய அந்த கற்பழிப்பு நடந்திருக்குது. இதுக்கு இதை செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் சொல்லிக்கிட்டு என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இதை வச்சு அரசியல் யாரும் பண்ணாதீங்கன்னு சொல்லி ஒரு சின்ன அட்வைஸ் சொல்லிக்கிறேன். பாய் பாய்.